ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் உறவில் வளர வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பணிகளை நாம் தொடர்ந்து ஆற்ற வேண்டும். ஆம், இதற்கு அடித்தளமிடுகிறது இன்றைய வாசகங்கள். மீட்பு பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்காக தன்னுடைய பணிவாழ்வின் தொடக்கத்திலேயே ஆண்டவர் இயேசு சீடர்களை தேர்ந்து கொண்டார். அவர்களுக்கு பயிற்சி அளித்தார். அவர்கள் விழுந்தும் எழுந்தும் நிறையவற்றை கற்றுக்கொண்டார்கள். இயேசுவினுடைய இறையாட்சி பணி தொடர்ந்து நடைபெற வேண்டுமென்றால் எப்படி நடைபெற முடியும்? அவர்கள் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இந்த சீடர்களை அவர் அழைக்கிற பொழுதே இவ்வாறு தான் அழைப்பார். தம்மோடு இருக்கவும், நற்செய்தியை பறைசாற்றவும், பேய்களை விரட்டவும், தீமைகளை வென்றெடுக்கவும் அவர் அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று மார்க் நற்செய்தியாளர் இந்த சீடருடைய அழைப்பிலே சொல்லுவார்.
இந்த இயேசு விண்ணேற்றம் அடைவதற்கு முன்னால் எப்படி தாம் பாடுபடுவதற்கு முன்னால் அந்த பிரியாவிடையை நடத்தினாரோ அந்த செய்திகளெல்லாம் கொண்டு வந்து அவருடைய இறுதி விருப்பமாக நமக்கு சொல்லுவதை இந்த நாட்களை வாசகமாக பெற்றிருக்கிறோம். அதனால்தான் பிரியாவிடை இப்பொழுது அவருடைய விண்ணேற்றத்திற்கு முன் அமைந்த ஒரு உரையாக நாம் தியானித்து வருகிறோம். இந்த பாஸ்கா காலத்தினுடைய இந்த இறுதி பகுதியிலே, இரண்டாம் பகுதியிலே பாலஸ்தீன் பூமி வந்து ரெண்டு பகுதியாக பார்க்கலாம். ரெண்டுன்னா சரியாக பிரிக்க முடியாது, அங்கும் இங்கும். அதே பாரு, ஒரு பக்கம் அவர்கள் ஆடு மேய்க்கின்ற மேய்ப்பு பணி, இன்னொரு புறம் பயிர் வைக்கின்ற வேளாண் பணி, ரெண்டுமே இருக்கிறது. அப்போது அதனால்தான் முதல் குடும்பத்தினுடைய முதல் பிள்ளைகள் ரெண்டு பேர், ஆபேல் ஆடு மேய்ப்பவராகவும் காயின் பயிர் வைப்பவராகவும் பார்க்கின்றோம். இயேசு அழகாக அந்த பின்னமைவை, அந்த பாலஸ்தீன பின்னமைவை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு இந்த வேளாண் தொழிலை வைத்து, பயிர் தொழிலை வைத்து அந்த நல்ல திராட்சை கொடி நானே என்பதை அவர் உவமையாக்கி சொல்வதை பார்க்கின்றோம்.
நல்லா அருமையா சொன்னீங்க. ஏன்னா இயேசுவின் உவமைகள் எல்லாமே இந்த மக்களுடைய வாழ்க்கை பின்னணியிலிருந்து எடுக்கப்பட்டவை. முதல்ல அந்த மக்கள் நாடோடிகளாக இருந்த பொழுது அவர்களுக்கு முக்கியமான பணியே ஆடு மேய்க்கின்ற பணி. அப்புறம் தங்களுடைய கானான் தேசத்துக்கு வந்து தங்களுக்கென்று ஒரு நாடு, தங்களுக்கென்று ஒரு நிலம் வந்த பிறகு பயிர் தொழிலையும் அவர் கற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சென்ற வாரம் அந்த ஆடு மேய்க்கின்ற அந்த இதுலேருந்து நானே நல்ல ஆயன் நீங்கள் சொன்ன மாதிரி, அதே போல நானே திராட்சை கொடி என்ற பயிர் தொழில். அதே நேரத்தில் இன்னும் ஆழமாக பார்க்கும் பொழுது இது ஓமை. ஓமையினால் நமக்கு தெரியும் ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு அர்த்தம் அங்கே இருக்கும். இந்த திராட்சை கொடி என்பது இஸ்ராயேல் மக்களுக்கு சின்னமாக விளங்கியது, ஒரு அடையாளமாக விளங்கியது. அதனாலதான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், எண்பதாவது திருப்பாடல் எட்டாவது வசனத்துல, எகிப்தினின்று திராட்சை கொடி ஒன்றை கொண்டு வந்தீர், வேற்றினத்தாரை விரட்டுவிட்டு அதனை நட்டு வைத்தீர். அப்ப இது இஸ்ராயேல் மக்களின் அடையாளமாக திராட்சை கொடி என்பது பயன்படுத்தப்பட்டது.
நம்ம இன்னைக்கு அதை வெவ்வேறு உருவகங்களில் ஆண்டவரோட நம்மளுடைய பயணத்தை பார்க்குறோம். ஒரு பக்கம் போன வாரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஆயன், ஆயன் ஆடுகள், அதில் வந்து அறிந்திருத்தல், ஆயன் ஆடுகளை அறிந்திருக்கிறார், ஆடுகள் ஆயனை அறிந்திருக்கின்றன, அறிவு அதை தாண்டிய உறவு அனுபவம்னு. இன்னைக்கு திராட்சை கொடி, கொடி, கிளை, கனி, இதெல்லாம் எப்படி இணைஞ்சு இருக்கு. அறிதல் இங்க இணைந்திருத்தல். என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவை விட, ஆயன் ஆடுகள்ங்கிற அந்த உறவை விட இந்த உருவகம் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமானதான். ஏன்னா அதுவே தனியாக கூட இருந்துரும் ஆடு ஆயன் இல்லாம. அப்படி இங்க பெற்றோர் பிள்ளைகள் ஒரு இடத்துல பிள்ளைகள் அப்படியே வளர்றாங்க. இங்க கொடி இல்லாம கிளை இல்லாம கனிகள் இல்லை. அப்ப எவ்வளவு இணைஞ்சிருக்கணும், எவ்வளவு பிணைப்பா இருக்கணும். இது என்னன்னா அடிப்படையில உயிர்த்த இயேசு அவ்வளவு நம்மோடு இணைந்திருக்கிறார். உயிரோடு நான் எப்படி இருந்தேனோ அதே போல உன்னோடையே இருக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்கிறேன், இதோ பார், கொடியும் கிளையும் இணைஞ்சே இருக்கு. அப்படி இருந்தா கனி வரும். அந்த அளவுக்கு உன்னோட இருக்கிற நாம் ரெண்டு பேரும் இணைந்திருந்தால் இதை உன் வழியாக செயல்கள், உன் செயல்கள் வழியாக தந்தை மாட்சி பெறுவார்.